இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்குறது தங்கத்தை ஈர்க்காது தங்க அரளி செடி, மஞ்சள் அரளின்னு சொல்லுவாங்க, சொர்ணப்பட்டி நாக செண்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடியை நீங்கள் வீட்டில் வளர்த்தீங்க அப்படின்னா கடன், குடும்பம், தொழில், சொந்தம் பாதிப்பை மட்டுமே உண்டாக்கும். 100% பாதிப்பை மட்டுமே உண்டாக்கும். நிறைய வீடுகளில் நான் பார்த்துருக்கேன் இந்த செடியை வந்து வளர்த்துட்ருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு நானும் நிறைய பேர்கிட்ட கேட்டதுக்கு அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடி வாஸ்து செடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் பாதிப்பை மட்டுமே உண்டாக்கும். இந்த செடி வீட்டில் இருந்தால் நாம் உறவினர்களிடையே விரிசலை ஏற்படுத்துங்க. கடனை கொடுக்கும் இந்த செடி குடும்பத்தில் வந்து கலகத்தை வந்து உண்டாக்கும். பண வரவை வந்து தடை செஞ்சிருங்க. குடும்பத்தில் வந்து பிளவுகளை வந்து ஏற்படுத்திடும். இந்த செடியை வச்ச இடத்தில் கூட விற்கிற சூழ்நிலை கூட வந்துருங்க. கம்பெனியில் வச்சுருந்தாங்கன்னா கம்பெனியை திவாலாகி விற்கிற கண்டிஷனுக்கு வந்துருங்க. தொழிலை வந்து முற்றிலும் வந்து முடக்கிடுங்க இந்த செடி. நல்லா இருக்கிற குடும்பத்தில் இந்த செடியை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா சூனியம் எதுவுமே வைக்க தேவையில்லைங்க. இந்த செடி நீங்கள் வீட்டில் இருந்தாவே சொந்த குடும்பத்துக்கு நம்மளே சூனியம் வச்சுக்கிற மாதிரி ஆகிடும். நான் சொன்ன இந்த விஷயங்களை வந்து நீங்கள் ஆய்வு செய்து நீங்களே ஒரு முடிவு செய்து பாருங்கள். முடிவு செய்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா விட்டுருங்க. உங்கள் குடும்பத்தில் நான் சொன்ன பாதிப்புகள் இருந்துச்சு அப்படின்னா ஆய்வு செய்து இந்த செடியை வந்து நீக்கிடுங்க. இது வாஸ்து செடின்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. வைத்திய முறைக்கு இந்த செடியை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ சொல்கிறேன். இந்த பூக்களையும் ஆவாரம் பூக்களையும் ஒரு கைப்பிடி அளவு கொண்டு வந்து 2 கப்பு நீங்கள் நீர் விட்டு ஒரு கப்பாக நீங்கள் காய்ச்சி ஒரு 50 ml நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா காலை மாலை உடலில் சேர்ந்துள்ள கெட்ட நீரை வெளியேற்றுங்க. சிறுநீர் வந்து தாராளமாக இறங்கும். நீரிழிவு நோயை வந்து கட்டுப்படுத்தும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா 2 பூவையும் நிழலில் வந்து காய வைத்து அதற்கு சமமாக வெந்தயத்தையும் கொத்தமல்லி விதையும் வறுத்து அனைத்தையும் ஒன்று சேர்த்து அரைத்து சூரணமாக நீங்கள் செய்து கொண்டு சுடு தண்ணியில் காலை மாலை 2 வேளையும் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா சர்க்கரை நோய் வந்து குணமாகுங்க. வயிற்று புழுக்கள் இருந்துச்சுன்னா மலத்தில் வந்து வெளியேற்றுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய பதிவு நான் போட்டுட்ருப்பேன், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.